بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹதிய்யதுல் முஸ்லிமீன் ஃபீ தஜ்வீதில் குர்ஆன் என்ற கிதாபிலே இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய பாடம் சுக்கூன் பெற்ற நூன் தன்வீனின் சட்டங்கள். தஜ்வீது சட்டங்களில் மிக முக்கியமான ஒரு சட்டம் சுக்கூன் பெற்ற நூன் தன்வீனுடைய சட்டம். குர்ஆனுடைய எல்லா வசனங்களிலும் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சட்டம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக அதிகமாக குர்ஆன் முழுவதும் வியாபித்திருக்கக்கூடிய ஒரு சட்டம் சுக்கூன் பெற்ற நூன் தன்வீனுடைய சட்டம். சுக்கூன் பெற்ற நூன், இது நமக்கு தெரியும், நூனுக்கு மேலே சுக்கூன் இருந்தான். தன்வீன் என்றால் என்ன? இந்த போர்டில் பாருங்க, இரண்டு ஜபர்கள், இரண்டு ஜபர்கள் வந்தால் அது தன்வீன். இரண்டு ஜேர், இரண்டு பேஷ், இதுதான் தன்வீன். கிதாபில் நாம் எழுதியிருக்கோம் பாருங்க. பொதுவாக ஒரு எழுத்திற்கு ஒரு ஹரக்கத்து தான் வரும். ஒரு எழுத்துக்கு ஒரு ஹரக்கத்து தான் வரும். இரண்டு ஹரக்கத்து வந்தால் இரண்டாம் ஹரக்கத் சுக்கூன் பெற்ற நூனின் அடையாளம் என்பதை விளங்கிக் கொள்ளணும். அதனாலதான் இந்த சுக்கூன் பெற்ற நூனோட இந்த தன்வீனுடைய சட்டத்தையும் இணைச்சிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, இது தன்வீனுடைய சட்டம் இல்லை, அந்த தன்வீனுக்கு உள்ள இருக்கக்கூடிய சுக்கூன் பெற்ற நூன் அதனுடைய சட்டம் தான். சட்டம் எதுக்குன்னு சொன்னா சுக்கூன் பெற்ற நூனுக்கு மட்டும்தான். இப்ப தன்வீனுக்குள்ளார சுக்கூன் பெற்ற நூன் இருக்கிறது என்ற காரணத்தினால் தன்வீனையும் இணைக்கப்பட்டிருக்கிறது. சுக்கூன் பெற்ற நூன் ஒரு வார்த்தையின் இடையிலும் இறுதியிலும் வரும். இப்ப சுக்கூன் பெற்ற நூன் இருக்கிறது அல்லவா, ஒரு வார்த்தையின் நடுவிலையும் வரும், கடைசியிலையும் வரும். ஆனால் தன்வீன் என்பது ஒரு வார்த்தையினுடைய கடைசியில தான் வரும், நடுவில் வராது. இந்த ரெண்டுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம். இன்னொரு வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னா, சுக்கூன் பெற்ற நூனுடைய சட்டம் ஒரு வார்த்தையிலும் வரும், இரண்டு வார்த்தைகளிலும் வரும். ஆனால் தன்வீன் இருக்கிறது அல்லவா, இது இரண்டு வார்த்தைகள் இணைந்தால்தான் அந்த சட்டமே வரும். தன்வீனுடைய சட்டம் எங்க வரும்னா, ஓ அந்த ஒரு வார்த்தையினுடைய கடைசியில தான் அந்த தன்வீன் வரும், அதுக்கு பின்னாடி ஒரு எழுத்து வரணும், அப்ப வேற ஒரு களிமா, ரெண்டு களிமா இருந்தால் தான் தன்வீனுடைய சட்டம் வரும். இப்போ ஆரம்பமாக இந்த விஷயத்தை நாம் நினைவில் வைத்து இந்த சுக்கூன் பெற்ற நூன் தன்வீனுடைய சட்டத்திற்குள் நாம் நுழைகின்றோம். இது எத்தனை சட்டங்கள் இதில் இருக்கிறது அப்படின்னா நான்கு. இல்ஹார் கிதாபில் எழுதப்பட்டிருக்கு பாருங்க. இல்ஹார், ரெண்டாவது இத்காம், இக்லாப், இஹ்ஃபா, இந்த நான்கு. இதில் முதலாவதாக இருக்கக்கூடிய இல்ஹாரை பற்றி நாம் பார்ப்போம். இல்ஹார் என்று சொன்னால் வெளிப்படுத்துதல். அல்ஹர யுல்ஹிரு இல்ஹாரன், வெளிப்படுத்துதல். ஒவ்வொரு எழுத்தையும் அதன் மஹ்ரஜ், மஹ்ரஜ்னா பிறப்பிடத்திலிருந்து அந்த எழுத்திற்குண்ட என்ன தன்மைகள் இருக்கிறதோ அத்தனை தன்மைகளையும் நிறைவேற்றி எந்த மாற்றமும் இல்லாமல் அசல் நிலையிலே ஒன்னா இல்லாமல் உடனே தாமதமின்றி நிறைவேற்றுவதற்கு சொல்லப்படும். இந்த கிதாபில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் சிந்திக்கக்கூடிய ஒன்று. இந்த இல்ஹாரில் இவ்வளவு நீளமா ஏன் விளக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னா ஒவ்வொன்றிலையும் சில விஷயங்கள் இருக்கிறது. எனவே நீங்கள் இந்த தாரீஃபை முழுமையாக மரணமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த இல்ஹார் என்பதற்கு இவ்வளவு விஷயங்கள், அதுக்குள்ள ஒவ்வொன்றிலையும் சில விளக்கங்கள் இருக்கிறது. எனவே இல்ஹார் என்று சொன்னால் ஒரு எழுத்தை அசல் தன்மை, அதுதான் இல்ஹாருங்கிறது அசல் தன்மை. அதுல எந்த உண்ணாவும் வரக்கூடாது, மாற்றங்களும் வரக்கூடாது. அசல் மஹ்ரஜ் தன்மையை முழுமையாக நிறைவேற்றி சொல்வதற்கு இல்ஹார் என்று சொல்லப்படும். இந்த இல்ஹாருடைய எழுத்துக்கள் ஆறு. என்ன எழுத்துக்கள்? ஹுரூஃபுல் ஹல்கி, தொண்டையுடைய எழுத்துக்கள். இந்த ஆறு எழுத்துக்கள் தான் இல்ஹாருடைய எழுத்துக்கள். இல்ஹாருடைய எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னா இந்த சுக்கூன் பெற்ற நூன் தன்வீனில் இல்ஹார் செய்யக்கூடிய சட்டம் எதிலே வருகிறது என்று சொன்னால் இந்த ஆறு எழுத்துக்களான ஹுரூஃபுல் ஹல்கி, தொண்டையுடைய ஆறு எழுத்துக்கள். அந்த தொண்டையுடைய ஆறு எழுத்துக்கள் என்ன? ஹம்சா. ஹம்சா இது சொல்வதற்கு இந்த ஹாவுடைய சவுண்ட் வருது, ஆனா அந்த எழுத்துக்குள்ளார ஹா வராது. அ, அ, இ, உ, அ அப்படிங்கிற அந்த அதாவது விக்கல் மாதிரி ஒரு சவுண்ட் வரக்கூடிய எழுத்து தான் என்னது? ஹம்சாங்கிறது அதுக்கு பேரு. ஆனா அந்த ஹம்சாங்கிற பேருக்குள்ளார ஆங்கிற சவுண்டே இல்லை, ஹம்சாவே இல்லை. இரண்டாவது ஹா. ஹா அடித்தொண்டையிலிருந்து மகாரிஜிகளுடைய விஷயத்திலே நாம பார்த்தோம் ஹா என்று. இரண்டாவது ஐன், நடுத்தொண்டையிலிருந்து வரக்கூடிய ஐன். மூன்றாவது. நாலாவது ஹ, ஐந்தாவது ஒய், ஆறாவது ஹ. இந்த ஆறு எழுத்துக்கள் சுகூன் பெற்ற நூன் தன்வீனுக்கு பின்னால் வருகின்ற பொழுது அந்த சுகூன் பெற்ற நூனை தன்வீனிற்குள் இருக்கக்கூடிய நூனை உடனே எவ்வித மாற்றமின்றி வெளிப்படுத்தி ஓத வேண்டும். இதற்கு கிதாபில் உங்களுக்கு விளக்கங்களா விளக்கமாக ஒரு கலிமாவுல இரண்டு கலிமாவுல அதே போல தன்வீனுக்கும் இது உதாரணங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி படிக்கிற நீங்க கவனமாக கேட்டு நீங்களும் அதனுடைய படித்து அதை சரியான முறையை உச்சரிப்பதற்கு நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள். ஹம்சாவுக்கு உதாரணம் ஒரே கலிமாவுல நூனே சாக்கின், அதாவது சுக்குன் பெற்ற நூனுக்கு உதாரணம் வயன் அவுன, வயன் அவுன. சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னால் அ என்ற ஹம்சா வந்திருக்கு. எனவே வயன் அவுன என்று ரெண்டு கலிமாவில் வர்றது. மன் அஅதா, மன் அஅதா. அடுத்து தன்வீனுக்கு பின்னால் ஹம்சா வர்றது. கிதாபுன் அன்ஸல்நாஹு. பொதுவா எந்த உதாரணம் இருக்குதோ அந்த உதாரணம் இருக்கக்கூடிய எழுத்துல மட்டும்தான் கவனம் செலுத்தணும், மற்ற எழுத்துக்களை கவனம் செலுத்தக்கூடாதுன்னு இல்லை. அதுல என்னென்ன சட்டம் இருக்கிறதோ எல்லா சட்டத்தையும் அதை நாம் உச்சரிக்கின்ற பொழுது நாம் பேணி அந்த கலிமாவை மொழிய வேண்டும். இரண்டாவது ஹா. இந்த ஹாவுக்கு உதாரணம் வயன் ஹவுன, சுகுன் பெற்ற நூன் ஒரு கலிமாவில் வருவது. இரண்டு கலிமாவில் வருவதற்கு மன் ஹாஜர. தன்வீனிற்கு உதாரணம் ஜுருஃபின் ஹாரின், ஜுருஃபின் ஹாரின். ஐனுக்கு உதாரணம் சுகுன் பெற்ற நூன் ஒரு கலிமாவில் வருவது. வல் அன்ஆமி இரண்டு கலிமாவில் வருவதற்கு மின் அல, சுகுன் பெற்ற நூலுக்கு பின்னால ஐன் வந்திருக்கு, எனவே உடனே படிக்கணும். தன்வீனுக்கு உதாரணம் வாசிஉன் அலீம். ஹாவிற்கு உதாரணம் சுகுன் பெற்ற நூன் ஒரு கலிமாவில் வருவதற்கு யன்ஹிதூன இரண்டு கலிமாவில் வருவதற்கு மன் ஹாத்தல்லாஹ். தன்வீனுக்கு உதாரணம் அஸீஸுன் ஹகீம். ஐனுக்கு உதாரணம் சுகுன் பெற்ற நூன் ஒரு கலிமாவில் வரும். ஃபசயுன்கிதூன, ஃபசயுன்கிதூன இரண்டு கலிமாவில் வருவதற்கு சுக்குன் பெற்ற நூன் மின் கிஸ்லீனின். தன்வீனுக்கு உதாரணம் ஐன்ல கௌலன் கைர, கௌலன் கைர. ஹாவிற்கு உதாரணம் சுக்குன் பெற்ற நூன் ஒரு கலிமாவில் வருவதற்கு வல் முன்ஹனிகது இரண்டு கலிமாவில் வருவதற்கு மன் ஹஷிய. தன்வீனிற்கு உதாரணம் லத்தீஃபுன் ஹபீர். அல்ஹம்துலில்லாஹ், இல்ஹாருடைய இந்த சட்டம் நிறைவு பெற்று அடுத்து இரண்டாவது சட்டம் இதுகாமுடைய சட்டம். இதுகாம் அப்படின்னு சொன்னா என்ன? இணைத்தல். ஒரு வஸ்துவை இன்னொரு வஸ்துவுடன் இணைத்தல். அதுகாம யுதுகிமு இதுகாமன், ஒன்றை இன்னொன்றுடன் இணைப்பது, அதற்கு தான் இதுகாம் என்று சொல்லப்படும். இங்கே சுக்குன் பெற்ற நூன் தன்வீனுடைய சட்டத்துல இதுகாம் என்றால் என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது சுகூன் பெற்ற நூன் தன்வீனில் இருக்கக்கூடிய நூன், அதை என்ன செய்ய வேண்டும்? பின்னால் உள்ள எழுத்தாக மாற்றி அதனுடன் இணைத்து விட வேண்டும். அதனை நாம் விளக்கமாக இந்த பாடத்தில் நாம் பார்ப்போம். இதுகாமுடைய எழுத்துக்கள் எத்தனை? இதுகாமுடைய எழுத்துக்கள் எப்படி ஆறுன்னு சொன்னோமோ அதே போல இதுகாமுடைய எழுத்துக்கள் ஆறு. யர்மலூன, யா ரா மீம் லாம் வாவ் நூன், யர்மலூன. இந்த இதுகாம் இரு வகையாக சொல்லப்படுகிறது. முதலாவது இதுகாமும் பில் உன்னா, உன்னாவுடன் இதுகாம், இதுகாம் செய்யணும், அதில் உன்னாவும் செய்ய வேண்டும். இரண்டாவது இதுகாமும் பிலா உன்னா, உன்னா இல்லாமல் இதுகாம். முதலாவது வகையான இதுகாமும் பில் உன்னாவை பற்றி பார்ப்போம். உன்னாவுடன் இதுகாம் செய்யக்கூடிய இந்த எழுத்துக்கள் இந்த ஆறு எழுத்திலிருந்து நாலு மட்டும்தான். யர்மலூன என்பதில் ஒன்னாவுடன் இதுகாம் செய்யக்கூடிய எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னா நாலு. அது என்ன? யூமினு, யாவாவ் மீம் நூன். இது இந்த யூமினு என்ற நான்கு எழுத்துக்களில் ஏதாவது ஒன்று சுக்குன் பெற்ற நூன் தன்வீனிற்கு பின்னால் வந்தால் அதை என்ன செய்ய வேண்டும்? ஒன்னாவுடன் இதுகாம் செய்ய வேண்டும். உதாரணம் பாருங்க, கிதாபில் எழுதப்பட்டிருக்கு, அதை பாருங்க, நான் வாசிக்கிறேன். யாவிற்கு உதாரணம் சுக்குன் பெற்ற நூன் இருக்கு. மை யஷா, மன் சுக்குன் பெற்ற நூன் வந்திருக்கு, அதற்கு பின்னால் யா வந்திருக்கிறது. இந்த யாவை என்ன செய்யணும்? யாவாக நூனை மாற்றிவிட வேண்டும். முதலாவது என்ன செய்ய வேண்டும்? யாவாக நூனை மாற்றணும். மை யஷா என்று அதை இணைத்து, இந்த நூனையும் யாவையும் இணைத்து செய்ய வேண்டும். இந்த நூனை முழுமையாக மாற்ற வேண்டுமா அல்லது கொஞ்சம் அதில் வச்சுக்கிட்டு அதனுடைய தன்மைகள் அதனுடைய மஹரஜை வைத்து அதை நிறைவேற்ற வேண்டுமா அப்படிங்கிறத அடுத்த பாடத்தில் இதுகாம் நாக்கிஸ் இதுகாம் தாம் என்பதில் வரும். அதை பற்றி நாம் விளக்கமாக பார்ப்போம். இதில் நாம் பொதுவாக இணைக்கக்கூடியதை மட்டும் நாம் இதில் நினைவு கொள்வோம். தன்வீனுக்கு உதாரணம் லிகௌமி யுமினூன். வாவுக்கு உதாரணம் மியூவால், ஒன்னாவுடன் இதுகாம் செய்ய வேண்டும். ஜன்னாத்தின் வஉயூன். மீமிற்கு உதாரணம் மிம்மாஇன். தன்வீனிற்கு உதாரணம் சிராத்தின் முஸ்தகீம். நூனிற்கு உதாரணம் மன் நஷா தன்வீனிற்கு உதாரணம் ஹித்வத்துன் நக்ஃபிர் லகும். இந்த நான்கும் ஒன்னாவுடன் இதுகாம் செய்யக்கூடிய எழுத்துக்கள். இதற்கு உதாரணத்தை பார்த்தோம். அடுத்து இரண்டாவது வகையான இதுகாமும் பிலா உன்னா, உன்னா இல்லாமல் இதுகாம் செய்வது. இதனுடைய எழுத்துக்கள் என்ன? இந்த எர்மலூன உள்ள நாளை நீக்கிட்டா மீதம் இருக்கக்கூடியது லாம் ரா. இந்த லாம் ராவிலே இதுகாம் செய்யணும், ஆனா ஒன்னா செய்யக்கூடாது. சுகுன் பெற்ற நூன் தன்வீனிற்கு பின்னால் லாம் ரா இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னு சொன்னா அதுல இதுகாம் செய்ய வேண்டும். சுகுன் பெற்ற நூனை தன்வீனை இதுகாம் செய்யும், சேர்க்க வேண்டும், ஆனால் ஒன்னா செய்யக்கூடாது. இதற்கு உதாரணம் என்ன? தன்வீனுக்கு உதாரணம், அதாவது சுக்குன் பெற்ற நூனிற்கு உதாரணம் மெல்லதுக. மெல்லதுன்கல ரெண்டு நூன் வருது, குழம்பிடக்கூடாது. மின்ல இருக்கக்கூடிய நூன் தான் இங்க சட்டம். மின்ல இருக்கக்கூடிய நூன், அந்த நூனுக்கு பின்னால் லாம் வந்திருக்கு. எனவே மில்லதுன்க என்று சேர்த்து இதுகாம் செய்ய வேண்டும். தன்வீனுக்கு உதாரணம் ஹுதல்லில் முத்தகீன். ராவிற்கு உதாரணம் சுக்குன் பெற்ற நூன் மிர் ரப்பிஹிம். தன்வீனிற்கு முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். இதுல ஒரு விஷயத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இதுகாம் என்பது இரண்டு வார்த்தைகளில் தான் வரும். இல்ஹார் அதில் நாம சொல்றோம். அதே போல ஒரே வார்த்தையில் இதுகாம் என்பது வராது. ஒரே வார்த்தையில் இதுகாம் வராது. ஆனா இல்ஹார் வந்து ஒரு வார்த்தையிலே வரும், சுக்குன் பெற்ற நூன்ல ஒரு வார்த்தையிலே வரும், இரண்டு வார்த்தைகளிலும் வரும் இல்ஹார்ல. ஆனா இதுகாம் மட்டும் இரண்டு வார்த்தைகளில் தான் வரும். ஒரே வார்த்தைக்குள்ளார சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னால் இந்த இதுகாமுடைய எழுத்துக்களான எர்மலூன என்பதில் ஆறு எழுத்துக்கள் ஏதாவது ஒன்று வந்தால் அதில் இதுகாம் செய்யப்படுமா அப்படின்னா இதுகாம் செய்யப்பட மாட்டாது. இதுக்கு நிபந்தனை என்ன? இதுகாமுக்கு இரண்டு வார்த்தைகளில் இருக்க வேண்டும். அதான் சொல்றாங்க, இரண்டு வார்த்தைகளில் தான் இதுகாம் வரும், ஒரே வார்த்தையில் வராது. அவ்வாறு ஒரே வார்த்தையில் வந்தால் இல்ஹார் செய்யப்படும், உடனே வெளிப்படுத்தப்படும். முழு குர்ஆனிலும் இது போன்ற இல்ஹாருக்கு உதாரணங்கள் நான்கு இடத்தில் இருக்கிறது, நான்கு வார்த்தைகளில் இருக்கிறது. அந்த நான்கு வார்த்தைகளில் எந்த எழுத்துல இருக்கு இதுகாமுடைய எழுத்து? ரெண்டு எழுத்து தான், வாவு யா. உதாரணம் என்ன? துன்யா. துன்யாங்கிறதுல சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி யா வந்திருக்கு, இங்க இதுகாமுடைய சட்டம் வந்திருக்கு. ஆனா ஒரே கலிமால வந்திருக்கு. இங்க துய்யா என்று இதுகாம் செய்யக்கூடாது. துன்யா, புன்யான், புய்யான் என்று சொல்லக்கூடாது. ஏன்? இங்க ஒரே வார்த்தையில சுக்குன் பெற்ற நூனும் யாவும் வந்திருக்கு. கின்வான், சுன்வான். இந்த நான்கு வார்த்தைகள் தான் குர்ஆனில் இதற்கு உதாரணமாக இடம்பெற்றிருக்கிறது. அதற்கடுத்து மூன்று இடங்கள் இருக்கிறது. அங்க ரெண்டு கலிமாவிலையும் வந்திருக்கு. இந்த இதுகாமுடைய இது என்ன, ஒரு கலிமாவில் வராது, ரெண்டு கலிமாவில் தான் சட்டம் வரும் அப்படின்னு. இந்த இடங்களில் இரண்டு கலிமாவில் வந்தும் கூட இதுகாம் இல்லை. அது எங்க ஏன் வந்து அப்படி இதுகாம் செய்யப்பட மாட்டாது அப்படிங்கிறத விளங்கிங்க. முதலாவது நூன் வல் கலம். இந்த நூன் வல் கலம் அப்படிங்கிறதுல பாருங்க, நூன் அப்படிங்கிற சுக்கூன் பெற்ற நூன் இருக்கிறது. எங்க இருக்கிறது? இங்க பாருங்க, இதுகாமுடைய நிபந்தனையான இரண்டு கலிமாவில் வரணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு கலிமாவில் இருந்தும் கூட குர்ஆன்ல மூணு இடங்கள்ல இதுகாம் இருக்காது. அந்த மூணு இடங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, முதலாவது பாருங்க, சூரத்துல் கலம்ல ஆரம்பத்துல நூன் அப்படின்னு எழுதியிருக்கும். அது இது வந்து நான் உடைச்சி எழுதியிருக்கிறேன். நூன் அப்படின்னு போட்டு அது ஹுரூஃபே முகத்தா மேல ஒரு மத்து இருக்கும். அதை உடைச்சி எடுத்து உங்களுக்கு விளங்குறதுக்கான போட்டிருக்கேன். இதுல நோன் அப்படிங்கிற சுகுன் பெற்ற நூன் வருது. அடுத்த கலிமாவில் வாவு வருது. இப்ப இந்த சட்டத்தின் பிரகாரம் என்ன செய்யணும்? நோ அல் கலமி, நோ அல் கலமி என்று படிக்கணும். ஆனா இங்க இதுகாம் செய்யப்பட மாட்டாது. ரெண்டு கலிமால இருக்கு, அப்போ இதுகாம் செய்யல அப்படின்னா